என்ன மாப்பிள்ள எவ்வளவு சிந்தனையில இருக்கிறா?
கையில காசு இல்ல, நீ கேட்டாலும் தர மாட்டா, அதனால தான் யோசிச்சு நிக்கிறேன். என்ன மாப்பிள்ள உனக்கு எந்த யோசனையும் வரலையா?
ஒன்னும் வரல.
பேசாம உங்க அப்பா டப்பா என்ன அச்சு போட்டு வீட்டுல இருக்கிறதுலாம் சுத்திட்டேன்றேன்.
டேய் வீட்டுல என்ன இருக்குது? ஒன்னே இல்ல, என்னத்த சுருட்டுருத்த? ஏய்
மாட்டா. என்னடா கப்போட வராங்க?
நிறுத்துங்க நிறுத்துங்க, எங்க இருந்து வரீங்க?
மேட்ச் வின் பண்ணி கப் வாங்கிட்டுமே தெரியல.
எப்படி மாப்பிள்ள இதுங்க வின் ஆச்சா? ஒண்ணுமே புரியல.
அடிக்கிற பால் எல்லாம் சிக்ஸ்.
எழுபத்தஞ்சு ரன் நான் மட்டும் ஆச்சு பாத்துக்கியா.
நான் போலிங் எடுத்து காமிச்சா அது சொல்ல மாட்டீங்களா? அஞ்சு விக்கெட்.
நான் வாயில ஃபீல்டிங் பண்ணேன் பால, அது சொல்லுங்க.
வாயில ஃபீல்டிங் பண்ணனா நான் சொல்றேன் மாப்பிள்ள.
பால வாயில கஷ்டம் இருப்பான்.
ஊருக்காரன் நாங்க இவ்வளவு சாதனை பண்றோமே, ஏன்னா கூட்டி வாங்கி கொடுங்க.
என்ன மாப்பிள்ள நம்ம கிட்ட வந்து கேக்குறாங்க?
கம்னு கெத்து காமிக்கலாம். உங்களுக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு பிரியாணி.
எனக்கு சிக்கன் ரைஸ்.
எனக்கு ஆட்டுக்கறி தொக்கு.
எனக்கு மீன் வருவலே.
எனக்கு மட்டன் பிரியாணி.
எனக்கு சில்லி சிக்கன்.
எங்காவது கறி தொக்கு.
எனக்கு தலைகறி.
என்ன மாப்பிள்ள நோ நோ கேக்குறாங்க?
எல்லாம் வாங்கி தந்துருவோம். நாங்க சொல்ற மாதிரி கேட்டா நாங்க வாங்கி தருவோம்.
வாங்கி தரேன்னு சொல்றீங்க, என்ன பண்ணேன்னு சொல்லுங்க.
அந்த கப்பையும் என் கிட்ட கொடு, அந்த பேட்டையும் என் கிட்ட கொடு. Follow me.
ஃப்ரிட்ஜ்ல கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கி வாங்கி வைக்கிறேன், எல்லாத்தையும் குடிச்சு போட்டுங்களா? வெறும் காட்டை பார்த்தாங்குதே.
ஏய் சும்மா ஏன் போறீங்க? கத்தினு வாங்க.
என்னடா கத்தின்னு வரீங்க?
எப்பா கப்பா அச்சுட்டா.
என்ன எல்லாம் திரும்பி பாருங்க. ஆமா ஆமான்னு சொல்லுங்க.
என்னடா திடீர்னு கப்ப வச்சுன்றீங்க? இப்பதான்டா போனா.
இவ்வளவு நாள் அண்ணன் இப்ப குத்தாங்க, என்னப்பா சொல்றீங்க?
ஐயோ கேட்கும் போதே பெருமையா இருக்குதா? காமி அந்த கப்ப.
இந்தாப்பா.
ரொம்ப பெருமையா இருக்குதுடா அந்த கப்பை பார்த்த உடனே.
என்னப்பா பண்றீங்க?
கம்முன்னு இருங்க, நீங்க கேட்டது வேணுமா வேணாவா?
என்ன மேட்ச்டா நீங்க கபடி ஆடுனீங்க?
பேட் வச்சுக்கிறோம், என்ன மச்சன் கேக்குறாரு உங்க அப்பா?
கம்முனு. ஆமா ஆமா கபடி மேட்ச் தான்ப்பா.
ரொம்ப பெருமையா இருக்குதுடா, வாங்க போட்டோ எடுத்துக்கலாம்.
எப்பா போட்டோ எடுக்கிறதெல்லாம் விடுப்பா. இவங்க வீட்டுல எல்லாம் நம்மளுக்கு செம்ம விருந்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அதுக்கு இவங்களுக்கு நம்ம விருந்து வைக்கணும்ல.
வச்சுதான் ஆகணும், மரியாதை கொடுக்க மாட்டாங்களே. கேப்டன் நீ ஆச்சா?
கேப்டனா? ஆமான்னு சொல்லு.
ஆமா.
நீ என்ன பண்ண, இவங்க கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துரு.
போப்பா போய் காசு எடுத்துட்டு வாப்பா, இவங்களை நல்லா கவனிக்கணும்.
இது புடி எடுத்துன்னு வரேன்.
நான் கரெக்டா பாயிண்ட் விட்டேனே, எப்படின்னா?
நீ ஆரம்பிச்சனால தான் அது போச்சு.
எவ்வளவு கஷ்டப்பட்டு கப்பல் சந்திக்கிறாங்க. இந்தா பன்னெண்டாயிரம் ரூபாய், நல்லா சாப்பிடுங்க.
சரிப்பா. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.